தனியார் பள்ளி வாகன தணிக்கை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. மீண்டும் ஜூன் மாதம் பள்ளிகளை திறப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி வாகனங்கள் தணிக்கை செய்யப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கோவை PRS மைதானத்தில் போக்குவரத்து துறையின் சார்பில் தனியார் பள்ளி வாகனங்களின் தணிக்கை செய்யப்படுகின்றன. இந்த தணிக்கையில் வாகனங்களுக்கான வேக கட்டுப்பாடு கருவிகள், முதலுதவி பெட்டிகள், இருக்கைகள் வசதிகள் அனைத்தும் சோதனை செய்யப்படுகிறது. இவற்றை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி நேரில் பார்வையிட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தீயணைப்புத் துறையின் சார்பில் தீ விபத்தை எவ்வாறு அணைப்பது என்பது குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டு தனியார் கண் மருத்துவமனை சார்பில் ஓட்டுநர்களுக்கு இலவச கண் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட ஆட்சியர், போக்குவரத்து துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள விதிமுறைகள் அனைத்தும் முறையாக பின்பற்றப்படுகின்றதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாகவும் இன்றைய தினம் கோவை மாநகருக்கு உட்பட்ட 203 பள்ளிகளைச் சேர்ந்த 1323 வாகனங்கள் தணிக்கை செய்ய வந்துள்ளதாக தெரிவித்தார். இந்த பேருந்துகளில் குறைபாடுகள் தென்பட்டால் அது சரி செய்யப்பட்ட பின்பே தகுதி சான்றிதழ்கள் வழங்கப்படும் எனவும் கூறினார். மேலும் இங்கு வந்துள்ள அனைத்து ஓட்டுநர்களுக்கும் இலவசமாக கண் பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாகவும் ஓட்டுநர்களுக்கு தீ தடுப்பு பயிற்சிகளும் அளிக்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் இந்த தணிக்கை அனைத்து பள்ளிகளும் அவர்களது வாகனங்களை எடுத்து வர வேண்டும் என அறிவுறுத்தினார். ஒவ்வொரு வாகனத்திற்கும் இருக்கை எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போலவே பள்ளி மாணவர்களை ஏற்றி செல்ல வேண்டும் எனவும் அதனை மீறக்கூடாது எனவும் அறிவுறுத்திய மாவட்ட ஆட்சியர் அவற்றை மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். பல்வேறு தனியார் பள்ளிகளில் பள்ளி வாகனங்கள் இல்லாமல் தனியார் வாகனங்களில் பள்ளி குழந்தைகளை ஏற்றி செல்வது குறித்த கேள்விக்கு பதிலளித்த மாவட்ட ஆட்சியர் அதனை பள்ளி நிர்வாகம் கண்காணிக்க வேண்டும் எனவும் அதை மீறி பெற்றோர்கள் சொந்த விருப்பத்தில் தனியார் வாகனத்தில் அனுப்பினால் வாகனத்தில் உள்ள இருக்கையில் எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போல அனுப்ப வேண்டும் எனவும் அதனை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
சார்
அது
ஏங்க அது இது
பண்ணியாச்சா?
இக்னிஷன்.
இண்டிகேஷன் பீப் சவுண்ட்.
பீப் சவுண்ட், நாங்கள் டிரைவருக்கு பீப் சவுண்ட் வருது சார். டிரைவருக்கு பீப் சவுண்ட் வருது சார். அதை வச்சு அவர் ஒன்று எங்கோ எமர்ஜென்சி சார்.
இந்த சிசிடிவி ரெக்கார்டிங் எங்க பார்க்கலாம்?
அதை ஓப்பன் பண்ணிக்காமீங்க.
எப்படி
நந்து சார், கையே தெரியுது கண்.
எல்லா பஸ்ல வச்சிருக்கீங்க?
எல்லா பஸ்ஸும் இருக்கு சார்.
ஓகே.
ரம்யா போசல்கா.
எடுங்க.
இல்லை இருக்கட்டும், பதிவு பண்ணுங்க. Sir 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 sir, one second, one second.
இவங்க அந்த ஆப் காட்ட முடியுமா சிசிடிவி இது?
இது ஆக்சுவலி இதில் கேமரா வந்து ரியர் ஃப்ரண்ட் ரெண்டுமே இருக்கும் சார்.
ரெண்டா?
ஆமாம் சார், சிசிடிவி கேமரா வைக்கணும் சார், ரியரும் வைக்கணும் சார்.
ஏதோ டேஷ் கேம் மாதிரி வெளியில பாக்குறது இருக்குமா?
அது தான் சார், வெளியில் டேஷ் வெளியில் இருக்கும் சார், பின்னாடி இருக்கும்
இங்க இருக்கு வெளியில.
வெளியில் கேமரா.
இந்த SOS button mandatory
sir இல்லை, அது இல்லைங்க சார், அது இது வந்து ஸ்டாப் எமர்ஜென்சி
ஆப்ஷனல்.
தம்பி தம்பி, கீழே கீழே இறங்கு, கீழே இறங்கு.
எப்படின்னா அந்த அளவுக்கு இதாகும்.
குமரேசன், குமரேசன் கீழே இறங்கு. எடுத்துட்டியா? டக்குன்னு இறங்கு கீழே. குமரேசன் கீழே இறங்கு, கீழே இறங்கு. சார் இந்த எண்டுக்கு வந்து கொஞ்சம் கீழே இறங்குப்பா, கீழே இறங்குப்பா, கீழே இறங்கு.
சார், இந்த எண்டுக்கு வந்து செக்.
Sir sir sir, RTO sir.
Limit வந்து கார்பரேஷன் 40, வெளியில 50.
இருக்கும் நமது கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நம்ம ஒரு தீ ஏற்படணும்னா நம்ம ஃபயர் ஃபைட்டிங் பண்ணணும். முதல்ல காற்றோட திசையை முதல் பார்த்துட்டு எவ்வளோ க்ளோஸாக போக முடியுமோ அந்த அளவு க்ளோஸாக போயிட்டு ஃபயரை புட் அவுட் பண்ணணும். தண்ணி ஊற்றுனா என்ன ஆகுது? தீ வந்து இன்னும் அதிகமாகும். எதனால அதிகமாகுதுன்னா தண்ணியில வந்து ஆயில் வந்து மிதக்கும். அதனால என்ன ஆகும்னா நம்ம தண்ணியை பயன்படுத்தணும்னா ஆயில் வந்து இன்னும் தீ வந்து அதிகமாகும். அப்ப என்ன பண்ணுவாங்க? இப்ப இதுல வந்து நம்ம அந்த சாக்கை வச்சு ஆக்சிஜனை இப்ப இது வந்து நீங்க எதுல பார்த்துப்பீங்கன்னா வீட்டுல வந்து சமைக்கும் போது அந்த பாத்திரத்துல தாளிக்கும் போது ஏதோ ஒன்று ஓவர் ஹீட் ஆன என்ன ஆகும்? கீழே அடுப்புல இருக்க தீ வந்து சாம்பலாகக்கூடியது. பி வந்து ஆயில் ஃபயரு, சி வந்து கேஸ் ஃபயரு. இது வந்து இதுல பாத்தீங்கன்னா தெரியும் என்ன ஃபயருக்கு யூஸ் பண்ணலாம் போட்டிருக்கு. ஏ ஃபயர் எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய ஃபயருக்கு இதை யூஸ் பண்ண முடியாது. பி அண்ட் சிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
ஸ்வைப். ஓஸ் எப்படி இருக்கு? இதுல முன்னாடி ஹார்ன் மாதிரி இருக்கா?
Done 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 done.
இந்த ஹார்ன்ல இங்க அவ்வளவுதான்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்கூல் பஸ் ஸ்பெஷல் ரூல்ஸ் 2012 படி ஒவ்வொரு வருஷம் நம்ம கல்வியாண்டு ஆரம்பத்துக்கு முன்னாடி எல்லா ஸ்கூல் பஸ்ஸஸுமே வந்து நம்ம ஆர்டிஓ, போலீஸ், ரெவென்யூ அஃபீஷியல்ஸ் மூலமாக வந்து நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். அந்த ரூல்ஸில் சொல்லியிருக்கிற ஒரு 20 மெயின் பாயிண்ட்ஸ், அது வந்து ஸ்பீடு கவர்னர் இருக்கா, ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருக்கா, வேறு வேறு என்னென்ன சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது, அதுக்கான பிராண்டிங் எப்படி இருக்கணும், எந்த ஃபாண்ட்டில் எந்த கலரில் எழுதிருக்கணும், இந்த மாதிரி ஒரு 20 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணி அதுக்கான ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் அந்த பஸ் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து பயன்படுத்த முடியும். ஒவ்வொரு ஆண்டு மாதிரி எந்த முறையும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் சிட்டிக்கு உட்பட்ட 203 பள்ளிகளுக்கு சார்ந்த 1323 பஸ் வந்து இன்றைக்கி வெரிஃபிகேஷனுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி இந்த டெஸ்டிங் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கான ஃபிட்னஸ் ஏதாவது அதில் ஷார்ட் கம்மிங்ஸ் இருந்தால் அதை ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கான கிளியரன்ஸ் வந்து கொடுக்கப்படும். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து ஓட்டுநர்களுக்கும் ஒரு கண் பரிசோதனை நம்ம இங்கே நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஐ டெஸ்டிங் பண்ணுறோம். அவங்களுக்கு ஏதாவது குறைபாடு அதில் இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க எடுத்துட்டு வண்டி ஓட்டணும் அந்த அறிவுரை வந்து நம்ம கொடுக்குறோம். மேலும் எல்லா டிரைவர்ஸ்க்கும் ஒரு ஃபயர் டெமோ, ஏன்னா இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட். இந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்ஸ் எப்படி பயன்படுத்தணும், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபயர் என்ன இருக்கும், எப்படி மேனேஜ் பண்ணுறதுக்கான அவேர்னஸும் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். தொடர்ந்து ரோட் சேஃப்டிக்கு வந்து நம்ம கோயம்புத்தூரில் முக்கியத்துவம் கொடுத்து வரோம். நமக்கான ஹைவேஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் நிறையா இருக்குது. அதுக்காக அந்த சேஃப்டி ஆஸ்பெக்ட் முக்கியத்துவம் கொடுத்துட்டு பல்வேறு இப்போ நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு பஸ்க்குள்ளேயும் 2 சிசிடிவி கேமரா இருக்குது, எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸ்பீடு கவர்னர் சிட்டிக்குள்ளே லிமிட் வந்து 40 கிலோமீட்டர்ஸ், சிட்டிக்கு வெளியில் 50 கிலோமீட்டர்ஸ் வந்து லிமிட் இருக்குது. அதுக்கான ஸ்பீடு கவர்னர்ஸ் வந்து அந்தந்த பஸ்ஸில் வந்து போட்டிருப்பாங்க. இந்த எல்லா ஆஸ்பெக்ட்டும் வெரிஃபை பண்ணிட்டு இந்த செக்கிங்கில் வந்து நம்ம என்ஷூர் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், எல்லா வண்டிகளுமே இன்னைக்கு வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இல்லை ஏதாவது விடுபட்டதா இருக்கு?
1323 இன்னைக்கு டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது எவ்வளோ கம்ப்ளீட் பண்ண முடியும் இன்னைக்கு பண்ணிடுவாங்க, ஏதாவது பேலன்ஸ் இருந்தால் நாளைக்கு பண்ணுவாங்க.
இல்லை, எல்லா நிறுவனங்களுமே, எல்லா கல்வி நிறுவனங்களுமே நாங்கள் இந்த பஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க. இல்லை ஏதாவது விடுபட்டுருக்கா?
எஸ் எல்லாம் இல்லை எல்லாமே கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் அது ஃபிட்னஸ் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
விதிமீறும் வாகனங்கள் மீது எந்த மாதிரியான நடவடிக்கை?
இல்லை இதில் வந்து எல்லாமே கன்ஃபார்ம் இருந்தால் தான் உங்களுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க. இல்லைன்னா they cannot run that vehicle. அதில் ஏதாவது ஷார்ட் கம்மிங்ஸ் வந்துச்சு, நம்ம செக்லிஸ்ட் படி ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ்ஸிங் இருந்தால் அவங்க ரெக்டிஃபை பண்ணிவிட்டு மீண்டும் கொண்டு வரலாம். ஆனால் எல்லா கன்ஃபர்மேஷன் இருந்தால் தான் அவங்களுக்கு ஃபிட்னஸ் வந்து கொடுக்கப்படும் ஓட்டுறதுக்கான ஃபிட்னஸ்.
இந்த ஆட்டோவில் குழந்தைகளை ஏற்றிட்டு போகிறது அது என்ன எப்படி என்ன?
இல்லை, ஒவ்வொரு பஸ் ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஒரு லிமிட் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ சொல்லியிருப்பாங்க, சீட்டிங் கெப்பாசிட்டி. அந்த சீட்டிங் கெப்பாசிட்டி எந்த காரணத்துக்கு கொண்டும் மீறக்கூடாது. அது ஸ்கூல் குழந்தையாக இருந்தாலும் யார் இருந்தாலும் ஒவ்வொரு வாகனம் ரெஜிஸ்டர் பண்ணும்போது டிரைவர் ப்ளஸ் பேசஞ்சர் லிமிட் சொல்லுவாங்க அந்த வண்டி பொறுத்த வரைக்கும். அது வந்து கண்டிப்பாக அதை என்ஷூர் பண்ணணும். அது ஏதாவது மீறினால் கண்டிப்பாக வந்து அந்தந்த சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கணும்.
பல தனியார் பள்ளிகளில் வந்து பள்ளி பேருந்துகள் கிடையாது. நிறைய ஸ்கூல் பஸ்ஸஸ் இல்லாமல் அவங்க வந்து பிரைவேட் ஆட்டோஸ், வேன் அது மூலமாக தான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்றி போகிறாங்க. அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்றி போகிறதா நிறைய குற்றச்சாட்டு இருக்கு சார் சிட்டியில்.
ம் ம் ஓகே, கண்டிப்பாக நான் இப்போவே சொல்லபடி எந்த வெஹிக்கிள் டைப் ஆஃப் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் தான் அதுக்கான இது இருக்கும்.
அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை
இப்போ பர்பஸ்ஃபுல்லாக ஸ்கூல் அந்த மாதிரி ஹையர் பண்ணுறாங்கன்னா டெஃபினெட்லி அது இந்த டெஃபினேஷனுக்குள்ளே கொண்டு வரணும். ஆனால் பேரண்ட்ஸாக அனுப்புகிறாங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பலாம், வேறு ஏதாவது வெஹிக்கிள் மூலமாக அனுப்புகிறாங்கன்னா அந்தந்த வெஹிக்கிள்கான லிமிட் வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். அது மீறி எக்ஸஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இவ்வளோ சேஃப்டி இது பண்ணாலும் செல்ஃபோன் யூஸ் பண்ணி நிறைய டிரைவர் ஓட்ட போகிறது பண்ணுறாங்க. அது.
நம்ம ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிட்டியில் பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப அவேர்னஸ், ரோட் சேஃப்டி அவேர்னஸ் வந்து ரொம்ப இன்டென்சிவாக பண்ணியிருக்கோம். இந்த குட்டி காப்ஸுங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு ஸ்கூல் குழந்தைகள் முதல் கொண்டு அந்த குழந்தைகள் பயன்படுத்தி அவங்க குடும்பத்தினர் எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொடுக்குறாங்க ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலமாக. ஏன்னா இது ஒரு ரெண்டு ஆஸ்பெக்டாக இது பார்க்கலாம். ஒன்று வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட், யாராவது தப்பு செஞ்சதுக்கு அப்புறம் அதை பிடிச்சிட்டு ஃபைன் போடுறது, வேறு நடவடிக்கை எடுக்கிறது. ரெண்டாவது விழிப்புணர்வு கிரியேட் பண்ணிட்டு அந்த மாதிரி பிஹேவியர் சேஞ்ச் கொண்டு வர்றது. ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம டிராஃபிக் போலீஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சிக்னல்லையும் அலர்ட்டாக இருக்காங்க. மக்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக நம்ம என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல், மற்ற டிராஃபிக் இடைஞ்சல் இல்லாமல் ஃப்ரெண்ட்லியாக வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அட் the same time அவேர்னஸ்லையும் ரொம்ப நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக பண்ணிட்டு இருக்கோம், டிரைவர்ஸ் மூலமாக பண்ணிட்டு இருக்கோம். பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆர்கனைஸ் பண்ணிட்டு நம்ம ஆர்டிஓ அண்ட் டிராஃபிக் போலீஸ் மூலமாக டிரைவர் குரூப்ஸ், அவங்க டிஎன்எஸ்டிசி டிரைவராக இருந்தாலும் நம்ம private omni bus drivers, school drivers தனித்தனியாக அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் அவேர்னஸ் நிறைய நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். மீண்டும் ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் இன்டென்சிஃபை பண்ணுவோம், அவேர்னஸ் கிரியேஷன்லையும் என்ஃபோர்ஸ்மெண்ட். Thank you.
Sir? இந்த பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா ஸ்கூல்ஸில், பிரைவேட் ஸ்கூல்ஸில், அதில் அந்த டிரைவர்களுடைய டீட்டெயில்ஸை வாங்கி நம்ம ஸ்டேஷனில் கொடுக்கணும், இல்லை இதில் டிபார்ட்மெண்ட் கொடுக்கணுன்ற ஏதாவது ஒரு ஆர்டர் போட்டுருக்கோம்
இதை செக் பண்ணுவோம். நார்மலி எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் அவங்க எம்ப்ளாய் பண்ணும்போதே வெரிஃபிகேஷன் பண்ணி தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி லீகல் ரிக்குவயர்மெண்ட் என்ன இருக்கோ அது கம்ப்ளீட்.
சார்? அவங்க எம்ப்ளாயி இல்லாமல் ப்ரைவேட்டாக கால் டாக்ஸி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ ஆட்டோவில் நிறைய பேர் அனுப்புறாங்க, அதே மாதிரி வேனில் அனுப்புறாங்க, அந்த மாதிரி ஆம்னி வேன்லாம் அனுப்புறாங்க இல்லையா? அந்த மாதிரி டிரைவர்ஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம வந்து
இல்லை, நான் முன்னாடியே சொன்னபடி இப்போது ஸ்கூலில் ஏதாவது அந்த மாதிரி ஹையர் பண்ணுறாங்கன்னா அது ஸ்கூலில் வந்து we can regulate. Parents தனியாக பேசிட்டு அனுப்புகிறாங்கன்னா அது that will be different. ஏன்னா அவங்க ஓன் அரேஞ்ச்மெண்ட்டில் அனுப்புகிறாங்க. அது ரெகுலேட் பண்ணுறது வந்து ஸ்கூலோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அதான் தனியாக பார்க்கணும். டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிட்டு will take action. Okay, thank you.